அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, மதீனாவில் உண்டான மஸ்ஜித் அலி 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 அல்லாஹ் தன்னுடைய பேரில் உண்டான பள்ளியில் இருக்கும். இந்த பள்ளிவாசலுக்கு மஸ்ஜிதுல் அலி என்று ஏன் பேர் வந்துச்சுன்னா, ஹஜரத் உஸ்மான் அலி அல்லா தன்னுடைய கிலாஃபத்தில் ஹஜரத் அலி அலி அல்லாஹ் அவர்கள் இந்த பள்ளியில் அவங்க ஈதுல் அல்ஹா பெருநாளுடைய தொழுகை நடத்தியிருக்காங்க, மக்களோடு தொழுதிருக்கிறார்கள். அதனால் இந்த பள்ளிக்கு வந்து மஸ்ஜித் அலி என்பதாக சொல்லப்படுகிறது. ஹஜரத் உஸ்மான் அலி அல்லாஹ்வுடைய ஆட்சி காலத்தில் அலி அலி அல்லாஹ் அவர்கள் ஈதுல் அல்ஹா தொழுது. அதுபோல் நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மைதானத்தில் அவங்க தொழுதுருக்காங்க. இந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டப்பட்டு அது பள்ளிக்கு மஸ்ஜித் அலி என்பதாக பெயரிடப்பட்டிருக்கு. இது மஸ்ஜித் நபவியினுடைய முந்நூற்றி பதினாறாவது கேட்டு ஏத்தாப்புல மஸ்ஜித் அலி இருக்குது. அதே போல் அபுபக்கர் அல்லாத்தனுடைய வீடு, ஹஜரத் உஸ்மான் அலி அல்லாஹ் வீடு, உமர் அலி அல்லாத்தனுடைய வீடு எல்லாமே இந்த பகுதியில் தான் இருக்குது. பெரியவர்களே, இது மஸ்ஜித் அலி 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 அல்லாத்தன பேரில் உண்டான பள்ளி. ஹஜரத் அலி அலி அல்லாத்தவர்கள் இந்த இடத்துல மக்களோடு ஈதுல் அல்ஹா பெருநாளுடைய தொழுகையை ஹஜரத் உஸ்மான் அலி அல்லாத்தனுடைய ஆட்சி காலத்தில் மக்களோடு தொழுதுருக்காங்க. அந்த நினைவாக இங்கே பள்ளி எழுப்பப்பட்டிருக்கு. பாபு சலாம் அந்த கேட்டு அருகாமையிலே இருக்குது இந்த பள்ளிவாசல் மஸ்ஜித் அலி. பள்ளியை பிரம்மாண்டமாக எடுத்து இப்போ புதுப்பிச்சிருக்காங்க மாஷா அல்லாஹ். இதுக்கு முன்னாடி உள்ளே போக முடியாமல் அடைத்து வைக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ பள்ளி தெளிவாக கட்டி ஓப்பன் பண்ணி உள்ளே தொழுவதற்கு அனுமதிச்சிருக்காங்க. மஸ்ஜித் அலி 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 அல்லா தன பேரில் உண்டான பள்ளி.
Assalamualaikum. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Apa kabar?
இந்த பள்ளியுடைய வெளிப்பகுதி மதினா முழுவதுமே ஃபுல்லாக ஒரு அலங்காரமாக அழகுபடுத்தியிருக்காங்க. எல்லா பகுதியுமே அவ்வளோ அழகாக இருக்குது. மதினாவுடைய ரோடு எல்லாமே அவ்வளோ பளபளன்னு அமைதியாகவும் அழகாகவும் மதினா மாநகரம் இருக்கு. பாபு சலாம் பள்ளி பகுதி, மஸ்ஜித் அலி இந்த கேட்டு பக்கத்துலேயே இருக்குது. பாபு சலாம் கேட்டு பக்கத்துலேயே.